அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஹதீஸுகள் குர்ஆனுக்கு முரண்படுமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. சமீப காலமாக சில மார்க்க அறிஞர்கள் தங்கள் பயான்களில் இந்த ஹதீஸை மார்க்க ஆதாரமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று பேசி வருகிறார்கள். அதற்கான காரணமாக அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த ஹதீஸ் குர்ஆனுக்கு முரண்படுகிறது, எனவே இதை மார்க்க ஆதாரமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று கூறுகிறார்கள். உண்மையில் ஹதீஸுகள் குர்ஆனுக்கு முரண்படுமா என்பதே கேள்வி. அன்பானவர்களே, ஹதீஸுகள் என்று சொன்னால் இறை தூதர்களுடைய போதனைகள். இறை தூதர் ஏன் அனுப்பப்பட்டார் என்ற கேள்விக்கு திருக்குரானில் அல்லாஹ் பல இடங்களில் பதில் சொல்லுகிறான். அவற்றுள் ஒன்றாக மார்க்கத்தை விளக்கி சொல்லுவதற்காக, அதாவது இறைவனுடைய வேதத்தை விளக்கி சொல்லுவதற்காகவே இறை தூதர்கள் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அனுப்பப்பட்டார்கள். இது திருக்குரானுடைய பதினான்காவது அத்தியாயத்தின் நான்காவது வசனம் சொல்லக்கூடிய செய்தி. அன்பானவர்களே, வேதத்தை விளக்கி சொல்லக்கூடியவர்கள் அந்த வேதத்திற்கு மாற்றமாக பேசுவார்களா என்று யோசித்தால் ஹதீசுகள் ஒருபொழுதும் குரானுக்கு முரண்படாது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நிலைமை இப்படி இருக்க, ஒரு செய்தியை இறை தூதர் சொன்னதாக சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த செய்தியில் இடம்பெறக்கூடிய கருத்து இறை வேதத்திற்கு, அதாவது குரானுக்கு மாற்றமாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த சந்தர்ப்பத்தில் நாம் எப்படி முடிவெடுப்பது? அன்பிற்குரியவர்களே, இறை தூதர்கள் இறை வேதத்திற்கு மாற்றமாக ஒருபொழுதும் பேச மாட்டார்கள். அப்படி இறை தூதர்கள் சொன்னதாக ஒரு கருத்து சொல்லப்படுகிறது, அது இறை வேதத்திற்கு மாற்றமாக இருக்கிறது என்று சொன்னால் இறை தூதரின் மீது அந்த செய்தி இட்டு கட்டப்பட்டிருக்கிறது. இறை தூதர் சொல்லாத ஒரு செய்தியை அவர் சொன்னதாக யாரோ இட்டுக்கட்டி சொல்லி இருக்கிறார்கள் என்பதே அதன் உண்மை நிலை. எனவே ஹதீசுகள் குரானுக்கு முரண்படாது. குரானுக்கு முரண்படக்கூடிய கருத்துக்களை சொல்லக்கூடிய செய்திகள் ஹதீசுகளாக இருக்காது என்பதே இந்த கேள்விக்கான பதில். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.